And இன்னைக்கு என்ன குக் பண்ண போறோம்? மூணு பேர் வச்சிருக்கீங்கிறத சொல்லிட்டேன், அதை நீங்களே சொல்லிடுங்க.
இன்னைக்கு வந்து ஆம்லெட் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம்.
Okay, so omelette chicken biryani. So omelette தனியாக பண்ண போகிறோம், சிக்கன் பிரியாணியும் ரெடி பண்ண போகிறோம். அண்ட் சிக்கன் பிரியாணியும் ஒரு ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ட் வச்சு பண்ண போகிறோம் இல்லையா?
ஆமாம் மேம்.
ஸோ என்னென்ன தேவை அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடலாம். சொல்லலாம் பேபி.
சீரக சம்பா அரிசி, சிக்கன், முட்டை, வெங்காயம், தக்காளி, நெய், தேங்காய் எண்ணெய், இஞ்சி பூண்டு, உப்பு, கொத்தமல்லி, புதினா, மஞ்சள் தூள், மிளகாய், வெறும் மிளகாய் தூள், மிளகு, தயிர், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை.
இப்போ சிக்கன்லேருந்து ஆரம்பிச்சிடலாமா? சிக்கனை தானே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ண போகிறோம்.
ஆமாம் மேம். சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே, பவுல் இருக்கு.
மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம், உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருந்தால் இங்கே கூட வச்சுக்கலாம்.
இந்த சிக்கனில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா கழுவி அலசி எடுத்துக்கலாம்.
ம் ம்
இதே மாதிரி வீட்டில் சிக்கன் வந்து கழுவுறப்ப சிங்கில் பாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம் ஓஹோ
கிருமிகள்லாம் வந்து அதில் பரவ ஆரம்பிக்கும்.
ஓஹோ
நம்ம கழுவி இந்த தண்ணி அதில் ஊற்றுவோம் இல்லையா, அந்த டைமில் வந்து பாத்திரம் வச்சுருக்கக்கூடாது.
ஆ ஓ, அதாவது அந்த ஸ்கின் மட்டும்தான் இருக்கணும். எக்ஸஸாக வந்து ஏதாவது அந்த ஸ்டெயின் இருந்தால் கூட அதை நீங்கள் வாஷ் பண்ணிடணும்ல.
இந்த ஆமாம், இந்த ரத்தம் இது மாதிரி இருந்தால் கூட அது எல்லாத்தையும் எடுத்து
ஓகே, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்?
கடாயில் வந்து இப்போ நம்ம எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம்.
Okay baby.
கடாய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும்.
ம் ம்
சூடான பிறகு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஓஹோ ம்
இதுக்கு ரீஃபைண்ட் ஆயிலும் யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓஹோ ஓகே.
எண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
ம் ஓகேம்மா.
அடுத்தது கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்காக, ஃப்ளேவருக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துக்க போகிறோம்.
ம் ஓகே. கரண்டியில் நம்ம அடுத்து வந்து வதக்க போகிறோம், வதக்கிற விஷயங்களை ஆரம்பிக்க போகிறோமா இல்லை ஸ்பைசஸ் போட போகிறோமா?
மசாலா வந்து தனியாக அரைச்சிக்கலாம்.
ம்
இதில் வந்து வெறும் நான் பிரியாணி இலை மட்டும்தான் சேர்க்க போகிறேன்.
ம்
மற்றது எல்லாமே வந்து இஞ்சி பூண்டோட மசாலாவாக சேர்த்து அரைச்சிட போகிறேன்.
Okay baby. இவ்வளோ பிரியாணி எல்லாம் தேவைப்படுது.
ஆமாம் மேம்.
ஓ, தேங்காய் எண்ணெயில் பிரியாணி, அதாவது அந்த பிரிஞ்சி இலை போட்டோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதோட மனமும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர் வரும். கொஞ்சம் ஹீட் ஆச்சுன்னா தான் இப்போ தான் தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து அதைத்தான் நான் கேட்கலான்னு பார்த்தேன்.
இதுக்கு இடையில வந்து மசாலா வேணால் நம்ம அரைச்சிக்கலாம்.
அது ரெடியாகிறதுக்குள்ளே மசாலாவில் என்னென்ன, பெரிய ஜாரா சின்ன ஜார் வேணுமா?
சின்ன ஜார் போதும்.
ஓகே.
இஞ்சி பூண்டு.
ம். இஞ்சி தேவையான அளவு, பூண்டு எத்தனை பல் சுமார்?
பூண்டு ஒரு ரெண்டு பல், ஐ மீன் ரெண்டு இது எடுத்துக்கலாம்.
ஓகே, ரெண்டு முழு பூண்டு, சின்ன பூண்டு.
இங்கே துண்டு பட்டையாக இருக்குது, பெரிய பட்டையாக இருந்தால் ஒரு பெரிய பட்டை சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
அடுத்தது வந்து கிராம்பு,
ம்.
ஏலக்காய்,
ம்.
ஒரு மூணு ஏலக்காய்.
ம்.
ஏலக்காய் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, அதோட ஃப்ளேவர் வந்து அதிகமாகிடும்.
ம்.
இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஓகே, போடலாம். ஒரு கப் வெங்காயம் போட்டாச்சு.
பிரியாணிக்கு எப்பயுமே வந்துட்டு வெங்காயம் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் தக்காளியை விட.
ம். ஓஹோ,
இது ஒரு சைடு வதங்கட்டும், அதுக்குள்ளே இந்த பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ஆமாம். இதில் வேற ஏதாவது போட போகிறோமா? இல்லை.
இவ்வளோதான், இந்த அஞ்சு பொருள் தான்.
ஓகே
இஞ்சி, பூண்டு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அவ்வளோதான்.
ஓகே
தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும்.
ஓகே, அரைச்சிடலாமா? ஓகே, தண்ணி இங்கே வைக்கிறேன் பேபி. அப்படியே நம்ம வந்து இப்படி அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறத காமிச்சு இன்னும் அரை இன்னும் நல்லா நைஸாக அரைக்கணுமா?
இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துடணும்.
போதுமா?
போதும் போதும்.
ஓகே. ஸோ இப்படி அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஹைல தான் வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக வதங்கணும் இல்லையா?
ஆமாம், பொன்னிறமாக வதங்கணும் இந்த வெங்காயம்.
நெக்ஸ்ட் இதே மாதிரி நம்ம தக்காளி தான் போட போகிறோமா இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோமா?
இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
ஓ, இதை போட போகிறோம். ஓகே ஓகே. ஸோ எதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக டைம் எடுக்கிறது. எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். ஆனால் இன்னும் வெங்காயம் வதங்கலை அப்படிங்கிறதுக்காக நம்ம காத்திருக்கோம். வெங்காயத்தை கொஞ்சம் மூடி வச்சுருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இந்த வெங்காயம் எப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்து
இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
ஓகே, ஸ்லிட் பண்ணி போடலாமா அப்படியே போட்டுடலாமா? ஸ்லிட் பண்ணியிருக்கா?
இந்த மாதிரி ரெண்டாக ஸ்லிட் பண்ணியே போட்டுக்கலாம்.
ஓகே
நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு.
ஓகே. ஸோ இப்போ நாலு பச்சை மிளகா போட்டு பச்சை மிளகாவும் கொஞ்சம் கலர் மாறணும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லிட்ல கொஞ்சம் இருக்கு, அதையும் நம்ம வந்து எடுத்து ரெடியாக வச்சுப்போம். இதை எப்போ ஆட் பண்ணுறோமோ அப்போ பண்ணிடலாம்.
மசாலா சேர்த்துடலாம்.
ம்.
மிக்ஸ் பண்ணட்டுமா?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்த்து பிரியாணி செய்வாங்க.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை மசாலா எல்லாமே சேர்த்துட்டோம்.
ம் ஆமாம். ஸோ இப்போது நல்லா வதங்க வைக்க போகிறோம் மறுபடியும். அதாவது வதங்க வைக்க போகிறோம்னா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்போ நம்ம போட்ட பவுடர்ஸ் எல்லாம் நம்ம வந்து குக் பண்ணிட்டு இருக்கோம்.
தக்காளி சேர்த்துக்கலாம்.
ம் தக்காளி கொஞ்சம் கம்மியாக தான் போடணும்னு சொல்லிட்டாங்க, அதனால் அது ஏற்ற மாதிரி போட்டிருக்கோம். தக்காளி வதங்கணுமா பேபி?
தக்காளி வதங்கும்.
வதங்கினாதான் அடுத்த இன்க்ரீடியண்ட்டை நம்ம ஆட் பண்ண முடியும்.
ஆமாம், லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும்.
தாராளமாக. ம் இப்போ தக்காளி வதங்கணும்னு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோம். கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் தக்காளி வதங்கிருச்சான்னு. முதல்ல தக்காளி கொஞ்சம் அப்படியே தான் இருக்கு.
ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டு சேர்த்து கொஞ்சம் வதங்க விடலாம்.
ஆஹா, ஓஹோ,
இது வெறும் மிளகாய்த்தூள், அதனால கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க காரம்.
ம் ம் மிளகாத்தூளை போட்டு மிளகாத்தூளும் குக் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் சிக்கனை போட போகிறோமா இல்லை? அதாவது இப்போ இல்லை புதினா அது ஓகே.
புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
சிக்கன் போட்டுட்டு ரைஸை போட போகிறோமா இல்லை ரைஸை போட்டுட்டு சிக்கன் போடுவோமா?
சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா கிரேவியோடு சேரணும்.
ஆ, ஓஹோ ஓ அப்போ சிக்கன் குக் ஆனதுக்கப்புறமா தான் ரைஸ் ஆட்.
சேர்ந்ததுக்கு அப்புறமேட்டு தான் ரைஸ் சேர்க்க போகிறோம். ஆமாம் ஆமாம்.
ஓகே.
கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம்,
ம்
கொத்தமல்லி,
ம்
கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம்.
ம்
தயிர் எதுக்காக சேர்த்துருக்கேன்னா சிக்கனுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும்.
ம்
ஃப்ரெஷ்ஷான கட்டி தயிரை சேர்த்துக்கலாம்.
ம்
புளிச்ச தயிரை வந்து சேர்க்க வேணாம்.
சேர்க்க வேணாம். ஓகே.
இப்போ சிக்கன் சேர்த்துடலாம்.
ம் இப்போ மஞ்சத்தூள் போட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த சிக்கனை போட்டாச்சு. ஸோ இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாமா?
இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
ம் மூடி போட்டு வச்சு அது ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை எடுத்து குக்கரில் அப்படியே ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஷிஃப்ட் பண்ணி ரைஸு ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணி குக்கரில் என்ன பண்ணமோ அதை பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி ஆம்லெட்டுக்கு நம்ம ஏதாவது ப்ரீவியஸாக ரெடி பண்ண வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பண்ணி வச்சிடலாமா இல்லை அப்படியே போட போகிறோமா?
இது ரைஸ் ரெடி ஆகி ஒரு அஞ்சு ரெடி ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்து அந்த ஆம்லெட் போட்டு வச்சா கரெக்டாக இருக்கும்.
ம் ஓகே. ஸோ இப்போ நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், ஆம்லெட் இது ரெடியானா நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ எதுவும் வந்து பண்ண ஆமாம்,
ஓகே. ஸோ இது ரெடி ஆகிற குக்கிங் டைமை நம்ம கொடுத்துட்டு அது ரெடி ஆனதுக்கப்புறம் குக்கரில் நம்ம என்ன கண்டினியூ பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோமோ அது ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் மாற்றலாம் அப்படின்னு துர்கா சொன்னதால பார்த்துலாமா பேபி? போதுமா?
சிக்கன் நல்லா வெந்துருச்சு.
ம்
இந்த கிரேவியை குக்கருக்குள்ளே மாற்றிக்கலாம்.
ம் பார்த்து சுட போது அப்படியே எடுத்து மாற்றிடலாமா இல்லை அப்படியே எடுத்துடுறீங்களா கடாயோட?
அரிசி தண்ணி ஊற வச்சுருந்தேன்.
ம்
ஸோ அதை இதை சேர்த்துடலாம். இப்போ தண்ணி வந்து இதுலேயே போட்டு சேர்த்து வச்சுருந்தேன்.
ஓகே.
ஸோ அதையும் அப்படியே சேர்த்துக்கலாம்.
அந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க என்ன பண்ணாங்க, எப்படி பண்ணணும் எல்லாத்தையும்.
இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி கொதிக்கட்டும்.
ஆ
கொதிச்சதுக்கப்புறம் இந்த அரிசியை வந்து சேர்த்து.
ஸோ இப்போது நமக்கு தண்ணி கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸை சேர்க்க போகிறோம். இப்போது தண்ணி கொதி வந்துருச்சு, ரைஸை போடலாம் அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆட் பண்ணிடலாம்.
உப்பு சேர்க்கல, இந்த இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம்.
ம் ம் ஓகே.
ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
ம் ம் ஸோ இப்படி மூடி வச்சு நம்ம எவ்வளோ நேரம் இதை விட போகிறோம்?
ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருணும்.
ஓகே, அதை ஃபுல்லாக குக் ஆகிற வரைக்கும் அப்படியே நம்ம பார்த்து.
சிம்மில் வச்சிடணும்.
இப்போ கொதி வந்தாச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். பேபி பிளேட் கேட்டிருந்தீங்க, எப்படி க்ளோஸ் பண்ண போகிறோம்?
இது இப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு வெயிட் வைக்க போகிறோம்.
ம் ம் இவ்வளோ பெரிய வெயிட்டா?
ஏதாவது கல், அம்மிக்கல் ஏதாவது வீட்டில் இருக்கும் உங்கள் வீட்டில், அந்த மாதிரி வெயிட்டை வச்சிடலாம்.
ம் ஓகே ஃபைன்மா. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சொன்னீங்கல்ல பேபி, ஆம்லெட்கான வேலை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுனால அப்படியே இதை ஷிஃப்ட் பண்ணி இந்த பக்கம் வச்சுட்டு அந்த பக்கம் நம்ம அந்த வேலையை ஆரம்பிச்சிடலாமா?
ஆமாம்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, சிம்ல தான் இருக்கு, வேணும்னா ஆஃப் கூட பண்ணிக்கோங்க. நம்ம ப்ரீவியஸாக அதுக்கு ரெடி பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணிடலாமா?
இப்போ ஆம்லெட் செய்யணும்.
ம்
அதுக்கு நம்ம வீட்டில் எப்படி நார்மலாக ஆம்லெட் செய்வோமோ அதே மாதிரி தான்.
ம்
முட்டையை வந்து நாலு முட்டை எடுத்திருக்கேன்.
ஓகே
அதை உடச்சி இதில் ஊற்றிக்கலாம். நார்மலாக பாஸ்மதி பிரியாணியில் பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து வேக வச்சு கொடுப்பாங்க.
ஓகே
இப்போ இந்த செய்கிற இந்த ஸ்டைல் பிரியாணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லெட் போட்டு கொடுக்க போகிறோம்.
ஓகேம்மா. இதை வந்து அப்பப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் அடி பிடிக்காது.
அடி பிடிக்காது.
அது இன்னொன்று வந்து நம்ம தண்ணியும் ரொம்ப கரெக்டாக போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால அப்படியே பார்த்தா தெரியுமா, இல்லை கொஞ்சம் கிளறலாமா?
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக அப்படியே வச்சு சிம்லேயே வச்சுருந்தோன்னா குக் ஆகிடும்.
ஓ ம் ஓகே.
ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. வெந்துடுச்சு சாதம் ஓரளவு.
ம் ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டுமா?
ம் இருக்கட்டும்.
ஓகே. இதை க்ளோஸ் பண்ணி வைக்கணுமா?
கொஞ்சம் வெயிட் போட்டுருங்க.
ம் ஓகே.
ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம்,
ம் ஓகே. விஸ்கர் வேணும்னாலும் வைக்கிறேங்க.
உப்பு கொஞ்சம்,
ம்
மஞ்சள் தூள்.
நல்லா பீட் பண்ணிக்கலாம்.
ஓகே, முட்டையில் மஞ்சத்தூள் கொஞ்சம், பெப்பர் கொஞ்சம், சால்ட் இல்லையா, எல்லாமே போட்டிருக்கோம்.
ம்.
போட்டு பீட் பண்ணி Okay baby, fine.
ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடு பிரியாணி ஸ்டவ்வு அது அந்த ஆவிலேயே வெந்துடும்.
ம் ம் ஓகே
முட்டை ஊற்றிடலாம்.
போடலாம் பேபி. இதில் நம்ம ஆனியன் இல்லை வேறு ஏதாவது எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை.
வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்க்கல, ப்ளெயினான ஆம்லேட் எடுத்துடலாமா?
ஓஹோ, ம் எடுத்துடலாமா? ஓகே, இந்தாங்க பேபி பிளேட்.
இப்போ இதுக்குள்ளே வந்து பிரியாணி வைக்க போகிறோம்.
ம் ஓகே. ஸோ இப்போது பிரியாணி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தம் வச்சு அதுக்கப்புறம் வந்து அதை ஆஃப் பண்ணியிருந்தோம், ரெடி ஆகிடும்னு. இப்போ ரெடி ஆயிடுச்சு இல்லை பேபி?
சுட சுட ஆவி பறக்க biryani ready.
fine, Okay. So அதனால் இதில் எந்த டவுட்டும் கிடையாது. நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சிடலாம்.
ஆம்லெட்டுக்குள்ளே பிரியாணி
நம்ம ரீகேப் போகணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ போயிடலாமா? ஸோ எப்படி ஆரம்பித்தோம்? நம்ம வந்து இந்த சிக்கன் பிரியாணி, அதாவது ஜீரக சம்பா ரைஸை என்ன பண்ணோம்லேருந்து நம்ம சொல்லணும். சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கணும்.
ம்
அதில் வந்து எண்ணெய், தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் பிரியாணி இலை. இதுக்கிடையில் வந்து மசாலா பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். அதில் என்னென்ன சேர்த்துருந்தேன்னா இஞ்சி, பூண்டு, கிராம்பு, பட்டை, இது அஞ்சு பொருளையும் சேர்த்துருந்தேன்.
ம்
ஏலக்காய் அதையும் சேர்த்துட்டு பேஸ்ட் பண்ணி தனியாக வச்சிடணும்.
ம்
அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கணும், பச்சை மிளகா, இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி.
ம்
இதுக்கிடையில் வந்து சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருந்தேன்.
ம்
தக்காளி நல்லா வதங்கின பிறகு மிளகாத்தூள், இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து தயிர் சேர்த்துக்கலாம்.
ம்
தயிர் சேர்த்துட்டு இது கிரேவி நல்லா ரெடி ஆகிடும். கழுவி வச்சுருந்த சிக்கனை வந்து அதோட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு க ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா அந்த சிக்கன் வந்து குக் ஆகணும்.
ம்
குக் ஆகினதுக்கப்புறமேட்டு குக்கரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தேன். பண்ணிவிட்டு அரிசியை வந்து ஒன்று, அதாவது ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருந்தேன்.
ம்
இதுதான் வந்து ரேஷியோ. இதை வந்து அதோட சேர்த்துட்டேன். அந்த கிரேவியோடு சேர்த்துட்டு கலந்து விட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்து செக் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் வந்துட்டு வேக வச்சுருந்தேன்.
ம்.
அதுக்கு வந்து வெயிட் போட்டிருந்தேன். தம் வந்து தம் போடுறதுக்காக.
ம்.
வீட்டிலனா தம் போடுறதுனா இப்படி தான் பண்ணணும்.
ம்.
பிளேட் வச்சுட்டு மேலே வெயிட் போட்டுட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இதை இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசியில் பண்ணியிருக்கேன். நார்மலாக வந்து நம்ம பாஸ்மதி ரைஸில் பண்ணுவோம். சீரக சம்பா அரிசி அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதுனால ரொம்ப சுவையாக இருக்கும்.
ம்.
அடுத்தது வந்து மேலே வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் இனோவேட்டிவாக பண்ணணும் அப்படின்றதுக்காக ஆம்லேட் வந்து செஞ்சுட்டு அந்த ஆம்லேட்குள்ளே இந்த பிரியாணி வச்சுருந்தேன். ஆம்லேட் நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி பண்ணுவோமோ அதே மெத்தட் தான் ஆம்லேட்டு. மிளகுத்தூள் சேர்த்துருந்தேன், உப்பு சேர்த்துருந்தேன், மஞ்சள் தூள் சேர்த்துருந்தேன். இந்த மூணுத்தையும் எல்லாத்தையும் பீட் பண்ணிவிட்டு டவாவில் போட்டு ஆம்லேட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பிரியாணி ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா ஆம்லெட் சிக்கன் பிரியாணி தயார்.